Vijay நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தினுடைய செகண்ட் சிங்கிள்ஸ் வெளியாயிடுச்சு. chinna chinna kangal அப்படின்ற பாடல் கிட்டத்தட்ட நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா கோட் படத்தினுடைய ஒரு கிளிம்ஸ் வீடியோ, அதுவும் வந்து அர்ச்சனா கல்பாத்தி அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. அந்த கிளிம்ஸ் வீடியோ மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாச்சு. கோட் படத்தின் மீது இப்போ பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, விஜய் அரசியலுக்குள் வருகிறார், அடுத்த கட்ட அரசியலுக்குள் நகர்கிறார் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக கோட் படத்தினுடைய படப்பிடிப்பு இல்லை ரிலீஸ் முடிஞ்ச பிறகுதான் அவர் முழு நேர அரசியலுக்குள் வரப்போகிறார் அப்படின்ற கருத்து தொடர்ச்சியா இருந்தது. அதுக்கான காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு அரசியல் கருத்தை நாம சொல்லி அது கோட் படத்துக்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கிட போகிறது அப்படின்றதுக்காக ஒரு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சாவுகள் விஜய் வந்து மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட செய்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்குள்ள போனாரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக அந்த ஸ்பாட்டுக்குள்ள போய் கிட்டத்தட்ட அரசியலுக்குள்ள விஜய் வந்து முன்னெடுப்பை வச்சுட்டார். அப்படின்போது கோட் படத்திற்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிடுச்சு. அந்த கோட் படத்தை கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபாய் 6 கோடி ரூபாய் கொடுத்தா கூட இப்படி ஒரு விளம்பரம் கிடைக்காதுங்க. அப்படி ஒரு விளம்பரத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் இந்த கோட் படத்திலிருந்து எடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்தாச்சு. அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் மேல ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருந்துட்டு இருந்தது. நாங்கள் யுவன் சங்கர் ராஜா கிட்ட இருந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். புதிய கீதை படத்துக்கு அப்புறம் வந்து விஜய்க்கு ஒரு படம் பண்றாரு, அந்த பாடல் எங்களுக்கு சரியா கனெக்ட் ஆகல அப்படின்ற மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் மேல இருந்தது. செகண்ட் சிங்கிள் எப்படி இருக்கும், ஒரு அதிரடியான ஒரு பாட்டா இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாட்டம் chinna chinna kangal அப்படின்ற ஒரு பாட்டு இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மெலோடி சாங் அப்படின்ற ஒரு இதெல்லாம் கிட்ட இது எப்படின்னு சொல்றது, யுவன் சங்கர் ராஜாவுடைய அந்த ஒரு ஃபிளேவர் இந்த பாடல் முழுக்க இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்க 1000 தான் என்னதான் சொன்னாலும் விமர்சனங்கள் பண்ணாலும் இந்த பாடல் சில வரிகள் சில காட்சிகள் இதெல்லாம் வெங்கட் பிரபு வெளியிட்டிருக்காரு. குறிப்பாக விஜயோடைய செகண்ட் லைஃப்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, இரண்டாவது வாழ்க்கை. அந்த இரண்டாவது வாழ்க்கைக்குள் அவர் வரும்பொழுது அவருக்கும் சினேகாவுக்குமான ஒரு பாடலா ஒரு சின்ன குழந்தை வர கையில இருக்குது. அதான் அந்த chinna chinna kangal அப்படின்ற அந்த பாடல் உருவாயிருக்குது. ஏன்னா விஜயோடைய படத்திற்கு பெரும்பாலும் எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா ஒரு அதிரடி ஒரு ஆக்ஷன் பாடலா இருக்கும், இந்த அலமி பித்தா மாதிரியான ஒரு பாடலா இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்த்தது. போன ஃபர்ஸ்ட் சிங்கிளே வந்து எங்களுக்கு என்னங்க வந்து புதிய கீதைக்கு அப்புறம் வந்து இப்படி வந்து விஜய் கிட்ட இருந்து எதிர்பார்த்தோம். யுவன் சங்கர் ராஜாவுக்கும் ஒரு பெரிய ஒரு லைஃப் கிடைச்சிருக்குது. எங்க திரும்பினாலும் அனிருத் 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 பேச்சாவே இருக்குது. உண்மையாவே இன்னைக்கு பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் எல்லாத்தையும் அனிருத் தான் வாழ வச்சுட்டு இருக்காரு. அதே சமயம் யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்குள்ள வந்திருக்காருன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வெங்கட் பிரபு. ஏன்னா வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, யுவன் சங்கர் ராஜா இவர்கள் எல்லாம் அண்ணன் தம்பிங்க. அதனால யுவன் வெங்கட் பிரபு அந்த காம்பினேஷன்ல எத்தனையோ ஹிட் பாடல்கள் உண்டு. குறிப்பா இந்த பாடல் இப்ப இந்த செகண்ட் சிங்கிள் வந்து கோட் படத்துல இருந்து வெளியே வந்திருக்கிறதுனால இந்த பாடல் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருந்தாலும் இது ஒருத்தருடைய ரெண்டாவது லைஃபுடைய ஒரு பிளாஷ்பேக் பாடலாக தான் இது எனக்கு தோணுது. வந்து என்ன காரணம்னா விஜய் ரெண்டு விஜய், ஒரு அப்பா மகன்ற மாதிரியான விஜயா இருக்காரு. அந்த விஜய் ஒரு அப்பா வந்து ஒரு ஒரு உளவுத்துறையை சேர்ந்தவரா அல்லது மகன் வந்து தீவிரவாதியா, இப்படியா அந்த விமர்சனங்கள்லாம் போயிட்டு இருக்கு. என்ன கதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. நேற்று வந்த கிளிம்ஸ் வீடியோ வச்சு கூட எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க இதுதான் கதையா இருக்குன்னு. நிச்சயமாக இதுதான் கதை நம்ம வந்து முடிவு பண்ணவே முடியாது. ஏன்னா கோட் படம் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட 2 மாசம் இருக்குது. ஜூலை இருக்குது, ஆகஸ்ட் இருக்குது. செப்டம்பர் 5 அப்படின் பொழுது ஒவ்வொரு அப்டேட்டாக தான் அவங்க விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிம்ஸ் வீடியோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் சிங்கிள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒரு ப்ரோமோ சாங்கு, அப்புறம் அது ஏதாவது வந்து டீகோட் பண்ணுற மாதிரி. ஏன்னா இந்த படத்தில் வந்து பிரசாந்த் இருக்கார், மோகன், அப்புறம் வந்து ஸ்னேகா, இப்படி பல ஆர்டிஸ்ட், பிரபுதேவா, முக்கியமாக அந்த 90ஸ்ல 90 காலகட்டங்களில் இருந்த ஹீரோக்கள் அத்தனை பேரும் இதுக்குள்ளே இருக்காங்க. அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது விஜய்க்கு ஈக்குவலான ஒரு விஷயம். ஒரு டெக்னாலஜியில் ஒரு அப்பா மகன் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லைங்களா, பெரும்பாலும் அந்த அப்பா மகன் தாத்தா பேரன் அப்படின்றத வந்து இதுக்கு முன்னாடி பெரும் மேக்கப்பில் தான் எல்லாரும் காமிச்சிருப்பாங்க. இதில் டிஐஜி டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாடலில் chinna chinna kangal, இந்த பாடலில் கபிலன் வைரமுத்து எழுதியிருக்கிற இந்த பாடலில் பவதாரணியுடைய குரலில் ஏஐ தொழில்நுட்பத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது பெரிய விஷயம். அது என்ன காரணம்னா, பவதாரணியுடைய அந்த மரணம், அந்த இழப்பு இன்னும் மீள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ராசையா படத்துல இருந்து அந்த பாடல் வந்து நமக்கு வந்து ஒரு மனசுக்குள்ள நீங்காத ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த chinna chinna kangal பாட்டு வந்து ஒரு மெலோடி பாடலாக இருந்தாலும், ஏன்னா விஜய் பாட்டுனா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் பாட்டு தான் இருக்கணும் அப்படின்றதுல விஜயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டால இருந்து ஒவ்வொரு பாடலாக அவர் பாடிக்கிட்டே இருக்காரு. விஜய் வந்து ஆகச்சிறந்த ஒரு பாடகரத்துல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவங்க அம்மா சோபா சந்திரசேகர் ஒரு தொழில்முறை பாடகி, கர்நாடக சங்கீதத்தை முறைப்படி கற்றவர்கள். அதனால வந்து விஜய் பாடுறதுல ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவருடைய தாய் மாமன் எஸ்.என். சுரேந்தர் பல பாடல்கள் பாடியிருக்காரு. மைக் மோகனுக்கு அவர்தான் குரல் கொடுத்து உயிர் கொடுத்தவர் வந்து. அப்படியாப்பட்ட பாடல் பரம்பரையிலிருந்து வந்த விஜயோடைய இந்த பாட்டு ஒரு மெலோடி பாட்டு, வழக்கமா விஜய் பாடல்கள் இல்லாமல் அப்படி ஒரு ஃபிளேவரோட இருந்ததுங்க வந்து. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சூப்பரான ஒரு பாட்டா இருந்தது. கொண்டாடுறவங்க கொண்டாட்டம், இன்னொரு பக்கம் வந்து அவங்க அதாவது அதை வந்து ட்ரோல் பண்றவங்க ட்ரோல் பண்ணிட்டோம். எனக்கு இந்த பாட்டு வந்து ரொம்ப பிரமாதமா பிடிச்சிருக்கு. chinna chinna kangal இந்த பாட்டு வந்து நீங்க பாத்துங்க ஒரு பெரிய ஹிட் பாடலாக இருக்கும். ஏன்னா first single, second single, third single ஒரு விஜய்க்கு ஒரு மாஸ் பாடலா யுவன் சங்கர் ராஜா கொண்டு வருவாருன்னு தெரியுது. ஏன்னா யுவன் சங்கர் ராஜாவுடைய பிஜிஎம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த பிஜிஎம்ஐ இந்த படத்துல சரியா கொடுக்க போறாரா, கொடுக்க முடியுமா முடியாதா இப்படின்னு பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக யுவன் சங்கர் ராஜாவுடைய பிஜிஎம்ஐ கோட் படத்துல சரியான இடத்துல அவர் சேர்ப்பாரு. அடுத்து தேர்ட் சிங்கிள், ஃபோர்த் சிங்கிள் இப்படியா இருந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி இன்னும் ட்ரெய்லர் இருக்கு, அப்புறம் அதை தாண்டி வந்து டீசர் இருக்கு. இதையெல்லாம் மீறி ஆடியோ லான்ச் குறிப்பாக கோட் படத்துக்கு ஆடியோ லான்ச் மேலே பெரிய எதிர்பார்ப்பு உண்டாகிறதுக்கான காரணம் என்னன்னா, விஜய் என்ன போகிறார், விஜய் எதிர்கால அரசியல் பற்றி என்ன சொல்ல போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருடைய ஆவலிலும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த chinna chinna kangal பாடல் வந்து ஒரு சூப்பர் ஹிட்டாக இருக்கு. கண்டிப்பாக இந்த பாட்டு வந்து பெரிய வைரல் ஆகும். ஏன்னா ஒரு ஃபேமிலி சாங். இன்னைக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணக்கூடிய ஒரே ஹீரோ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா விஜய் தான். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது வந்து. அதனால தான் அந்த குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகர், ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடித்தமான நடிகர் விஜய் இருக்கிறதுனால இந்த பாடல் பெரிய ஹிட்டாகும், பெரிய வைரல் ஆகும். இதை தாண்டி விஜயோடைய ரசிகர்களுக்கு ஒரு குத்து பாடல், ஒரு எனர்ஜியான ஒரு பாடல் வேணும்னா அது தேர்ட் சிங்கிளாக வந்து அமையும். ஏன்னா இன்னும் வந்து 60 நாட்கள் இருக்குது, 65 நாட்கள் இருக்குது. இன்னும் வந்து கோட் படத்துடைய அப்டேட் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா வெங்கட் பிரபுக்கு எவ்வளோ முக்கியமான படமோ அதே ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு மிக மிக முக்கியமான படம். இப்போ வந்து விஜய், நடிகர் விஜயை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறி இருக்கிறார். அதனால் வந்து கோட் படத்தை இன்னும் அதிகப்படியான அப்டேட் வரும்பொழுது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் பெரிய வைரலாகும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கபிலன் வைரமுத்துடைய அந்த பாடல் வரிகள் நீங்கள் இளையராஜாவுடைய ஃப்ளேவர் நிறைய இடத்துல தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் போகுங்களா வந்து யுவன் சங்கர் ராஜா யார்? இளையராஜாவுடைய மகன் தானே. அதனால கண்டிப்பாக அந்த ஃப்ளேவர் இருக்க தான் செய்யும். குறிப்பாக இந்த பாடல் மீது குறிப்பாக அதை வந்து ஒரு ஃபேமிலி சாங்காக, ஒரு பின்னணியில் ஒரு குழந்தை ஒரு இதெல்லாம், ஏன்னா இந்த மாதிரி கூட வாரிசுலேருந்து சில ஒரு சிங்கிள் சாங் வந்தப்போ ஒரு 2-3 பிரச்சனைகள்லாம் வந்தது. வந்து இது என்னங்க ஒரு டிவி சீரியல் மாதிரி இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நாங்கள் வந்து இது ஒரு அப்பா மகன் சம்மந்தப்பட்ட கதை, இதுக்குள்ள ஒரு ஃப்ளாஷ்பேக் கதை இருக்குது. கண்டிப்பாக இந்த செகண்ட் சிங்கிள் எல்லார்கிட்டும் போய் சேரும். அதை தாண்டி கோட் படத்தினுடைய எதிர்பார்ப்பு விஜய் ரசிகர்களிடம், சாதாரண ரசிகர்களிடம் அதிகமான எதிர்பார்ப்பு உண்டாகி இருக்கிறது. நம்ம காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.